அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். சாலிஹீனான குழந்தைகளா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு ரொம்ப முக்கியமான வார்த்தைகள், நல்ல வார்த்தைகளை பார்க்க போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேவா? இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கலாமா? இப்போது நிறையா பேர் கெட்ட கெட்ட பேச்சுக்கள் பேசுகிறாங்க, கெட்ட வார்த்தைகள்லாம் பேசுகிறாங்க. ஆனால் நம்மெல்லாம் யார்? நம்மெல்லாம் முஸ்லிம்ஸ். ஸோ நம்ம நாவுலேருந்து நல்ல வார்த்தைகள் தான் வரணும். ஓகேவா? நம்ம வந்து திக்ரு பண்ணுறோம் இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நம்ம நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறோம். நம்ம எதால் நினைவுபடுத்துகிறோம்? இதயத்தால், உள்ளத்தால் அல்லாஹ்வை நினைக்கிறோம். அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்மளுடைய நாவால், நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய நாவால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நம்ம புகழ்கிறோம். அவனை பற்றி அந்த நினைவை வந்து நம்ம சொல்கிறோம். எப்படி சொல்கிறோம்? அதை தான் இப்போ நல்ல வார்த்தைகள் மூலமாக பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? அதாவது ஏதாவது ஒரு செயலை செய்யும்போது, அமலை செய்யும்போது நம்ம என்ன சொல்லி ஆரம்பிக்கணும்? பிஸ்மில்லாஹ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கணும். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் இப்போ படிக்க போகிறீங்களா? நீங்கள் இப்போ வந்து சமைக்க போகிறீங்களா? இல்லை நீங்கள் இப்போ வந்து எழுத போகிறீங்களா? நீங்கள் இப்போ வந்து தலை சீவ போகிறீங்களா? நீங்கள் வந்து சீப்பை எடுக்கிறீங்களா? நீங்கள் ஒரு பேனாவை எடுக்கிறீங்களா? எந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஓகேவா? என்ன சொல்லணும்? பிஸ்மில்லாஹ் அப்படின்னு சொல்லணும். சரியா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹுவின் பெயரால். அதுக்கப்புறம் அல்லாஹ்வை நினைவுபடுத்தும் போது என்ன சொல்லணும்? லா இலாஹா இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லணும். அப்புறம் ஏதாவது செய்ய தயாராக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ என்ன சொல்லணும்? இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அப்படின்னு சொல்லணும். ஏதாவது செய்ய விரும்பும் போது என்ன சொல்லணும்? தவக்கல் து அலல்லாஹ், நான் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்துள்ளேன் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு அடுத்தது அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் போது என்ன சொல்லணும்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது ஒருவருக்கு நன்றி சொல்லும்போது என்ன சொல்லணும்னா ஜஸக்கல்லாஹு ஹைரா, அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை வழங்குவானாக அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் அல்லாஹ்வின் அருளை கண்டால் என்ன சொல்லணும்? மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினான் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது நீங்கள் ஒருவருக்கு அல்லாஹ்வின் அருளை கண்டால் என்ன சொல்லணும்? பிறருக்கு வந்து அல்லாஹோட அருளை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ என்ன சொல்லணும்? பாரக்கல்லாஹ், அல்லாஹ்வின் அருள் உங்கள் மீது வழங்குவானாக அப்படின்னு சொல்லணும். அப்புறம் நீங்கள் தொந்தரவாக உணரும் போது என்ன சொல்லணும்? ஹஸ்பி அல்லாஹ், எனக்கு அல்லாஹ் போதுமானவன், இல்லைன்னா அல்லாஹ் எனக்கு போதுமானவன் அப்படின்னு சொல்லணும். அடுத்ததாக நீங்கள் ஏறும்போது என்ன சொல்லணும்? இப்போ மலையில் ஏறலாம், இல்லை படியில் ஏறலாம், இல்லைன்னா லிஃப்ட்டில் போகலாம். அப்போல்லாம் என்ன சொல்லணும்? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் அப்படின்னு சொல்லணும். இப்போது கீழே இறங்குறீங்க, இறங்கும்போது என்ன சொல்லணும்? அதே மாதிரி மலையிலேருந்து கீழே இறங்கினாலும் சரி, லிஃப்ட்டில் இறங்கினாலும் சரி, இல்லை படிக்கட்டுலேருந்து இறங்கினாலும் சரி, என்ன சொல்லணும்? அல்லாஹ், அதாவது அல்லாஹ் பரிசுத்தமானவன், சுபஹானல்லாஹ் அப்படின்னு சொல்லணும். ஓகே, அப்புறம் நீங்கள் ஏதாவது தீமையை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் தீமையை காணும்போது என்ன சொல்லணும்? நஊது பில்லாஹ், அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம் அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் நீங்கள் பாவம் செஞ்சிட்டிங்கன்னா என்ன சொல்லணும்? அஸ்தக்ஃபிருல்லாஹ், நான் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லணும். நீங்கள் ஒரு பேரழிவை பார்க்கும்போது என்ன சொல்லணும்? மஆதல்லாஹ், அல்லாஹ்வின் தடை அப்படின்னு சொல்லணும். பேரழிவை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லும்போது, அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தடுத்திருப்பா இல்லையா? அதை செய்கிறத யாராவது எதையாவது பார்த்துட்டிங்கனாலோ, இல்லைன்னா உண்மையாகவே உலகத்தில் வந்து ஏதாவது ஒரு பேரழிவு நடக்குது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை இப்போ வந்து எங்கேயாவது வந்து வல்கனோ வருது, எரிமலை வெடிக்குது, இல்லை சுனாமி வருது, இந்த மாதிரி கடல் சீற்றமாக இருக்குது, புயல் வருது, பெரும் மழை பெய்யுது, அந்த மாதிரி ரொம்ப பயங்கரமான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நிலையிலையாக இருந்தாலும் சரி, இல்லைனா யாராவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன விஷயங்கள் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சில விஷயங்கள் தடுத்திருப்பான் இல்லையா? திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் அதை பார்த்தாலும் சரி, உடனே என்ன சொல்லணும்? மஆதல்லாஹ், அல்லாஹ்வின் தடை அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறமா அதாவது காரணங்கள் எதிராக இருக்கும்போது நீங்கள் என்ன சொல்வீங்க அப்படின்னு சொன்னால், லா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டல்லாது வேறு சக்தியும் வலிமையும் இல்லை அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ரீசன்ஸ் வந்து வேறு மாதிரி நடக்குது, இப்போ நீங்கள் நினச்ச மாதிரி அது நடக்கலை அப்படின்னு சொன்னால் உடனே நீங்கள் வந்து நீங்கள் ஆசைப்பட்டது ஒன்றா இருக்கும், நடந்தது வேறையாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அந்த டைமில் எல்லாமே லா ஹவ்ல வலா குவ்வத்த இல்லா பில்லாஹ் அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் விடை பெறும்போது, அதாவது நீங்கள் இப்போது ட்ராவல் பண்ணுறீங்க, வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போகிறீங்க, இல்லை ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வரீங்க, அந்த மாதிரி நேரத்தில் கூட என்ன சொல்லணும்? ஃபி அமானில்லா, அல்லாஹுவின் பாதுகாப்பில். அதுக்கப்புறமா ஏதாவது இழக்கப்படும் போது, இல்லைன்னா யாராவது இறக்கும் போது என்ன சொல்லணும்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அல்லாஹுக்கே உரியவர்கள், மேலும் அவனிடமே திரும்புவோம் அப்படின்னு சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் அதிக அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.